பிஸ்னஸ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பகவதி அருண். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கு ரொம்ப அருமையான டாபிக். நானே சொல்கிறேன்னா, creating a culture of continuous improvement in your business. டாப்பிக்கே இவ்வளோ பெருசாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? வெற்றி அதுக்கேற்ற மாதிரி பெருசாக இருக்கணும் இல்லைங்க. அதனால் முதல்ல எத்தனை புதுமையை பண்ணியிருக்கோம்? புதுமையே கிடையாது. நம்ம பண்ணுவோம், கஸ்டமர் கேட்பார், கொடுப்பாரு, மறுபடியும் வருவோம், அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். எப்படி வந்து புதுமை பண்ண போகிறோம், அதில் ரிஃபைன் பண்ண போகிறோம், அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு ஒரு அழகான ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் பார்த்து ரசித்த ஒரு எக்ஸாம்பிள். மும்பையில் இதயம் நல்லெண்ணெயோட டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன பண்ணார் அப்படின்னா, திடீர்னு அவருக்கு நைட்டில் ஒரு ஃபோன் வருது. அவர் முதல்ல நைட் ஷோவில் இருக்கிறப்போ ஃபோனை கட் பண்ணி விட்டார். ரெண்டாவது தடவையும் மறுபடியும் அந்த ஃபோன் வந்தவுடனே அந்த ஃபோன் என்னங்கிறத எடுத்து பேசுகிறாரு. அந்த சைடில் இருக்கிறவர், இந்த மாதிரி நான் இன்னும் அஞ்சு மணி நேரத்தில் எனக்கு ரெண்டு லிட்ரு இதயம் நல்லெண்ணெய் வேணும். பிரைம் மினிஸ்டர் வந்து இந்த மாதிரி ரஷ்யா போகிறாரு, அவரோட காலை உணவில் நாங்கள் பொடியெல்லாம் வச்சுட்டோம், இட்லி பொடியெல்லாம் வச்சுட்டோம், இப்போது நல்லெண்ணெய் எங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே எப்படி நடந்திருக்கும். இதில் விஷயம் என்னென்னா, இதயம் நல்லெண்ணெய் ஆரம்பித்து எவ்வளோ வருஷம் ஆகுது பாருங்கள். அவங்க தொடர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க ப்ராடக்ட்டை குவாலிட்டியை க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு புதுமை, ஒரு குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே கிடையாது. இன்னும் அதில் என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறத பண்ணுறாங்க. First point. அடுத்து செகண்ட் பாயிண்ட், தொடர்ந்து எம்ப்ளாய் மற்றும் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்கள படிக்க வைக்கிறது. அந்த க அந்த நிறுவனம் வந்து வளர்ச்சி அடையிறதுக்கு தொடர்ந்து என்ன பண்ண வைக்கிறது, படிக்க வைக்கிறது. என்னெல்லாம் இருக்குது, உங்களோட சஜஷன் சொல்லுங்கள், உங்களோட சஜஷன் சொல்லுங்கள். நம்ம கம்பெனி அடுத்து வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய ஆண்டில் இன்னும் நமக்கு வந்து முப்பது பர்சன்ட் வளர்ச்சி அடையணும், இதுக்கு நீங்கள் ஒரு ஐடியா சொல்லுங்கள். கன்சல்டன்ட் எங்களை மாதிரி இருக்கிறவங்களாம் ஐடியா சொன்னாலும் அவங்க கொடுக்குற ஐடியா வேறு லெவலுக்கு இருக்குங்க. உண்மையிலே அது ரொம்ப முக்கியமான ஒன்று. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது, மாதாந்திர மதிப்பீடு செய்யாதது. அதாவது செய்யணும். அதாவது மந்த்லி ரிவ்யூ மீட்டிங் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம இவ்வளோ அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு பேசியிருப்போம், அதை அச்சீவ் பண்ணிட்டோமா இல்லையான்னு பேசியிருப்போம். இது ஒரு லூப்புக்குள்ளே போன மாதிரி நம்ம மீட்டிங் வைப்பாங்க, வேறு என்ன, அவ்வளோதானே, மீட்டிங்கில் பேசுவோம். அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலைன்னா என்ன பண்ணுவார், சிஓஓ அதோட எம்டிஓ திட்ட போகிறாரு, வாங்கிட்டு போயிட்டே தானே இருக்க போகிறோம். இந்த மனநிலைமை கிடையாது. நமக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காங்க, அந்த வேலையில் எவ்வளோ இம்ப்ரூவைஸ் பண்ணோம். எனக்கு நீங்கள் வந்து இவ்வளோ டார்கெட் சொன்னீங்க, இல்லை எனக்கு இவ்வளோ டாஸ்க் கொடுத்தீங்க, நான் இவ்வளோ டாஸ்க்கை முடிச்சிட்டேன், எனக்கு இன்னும் கொஞ்சம் கால அவகாசம் இருந்தால் கண்டிப்பாக நான் இதை முடிச்சிருவேன். இது நமக்கான ஒரு பொறுப்பான பதிலாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ரிவ்யூ மீட்டிங்கில் நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட எம்ப்ளாயிஸ் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம எஜுகேட் பண்ணுறது.
நாலாவது, வாடிக்கையாளர்கிட்ட கருத்தே கேட்கறது கிடையாது. ஆமாம், அவன் வாங்கினா வாங்குறான், வாங்காட்டினா போகிறான், இப்போ என்ன நான் தான் ஒரு இடத்துக்கு வந்து நின்றுட்டோம்ல அப்படிங்கிற எண்ணம் எப்போதுமே இருக்கக்கூடாது. வாடிக்கையாளர் சின்னவரோ பெரியவரோ, அவர் சின்ன தொகைக்கு வாங்குறாரோ பெரிய தொகைக்கு வாங்குறாரோ, இவருக்கு இங்கே என்ன பிடிச்சிருக்கு, இன்னும் என்ன இம்ப்ரூவைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. எப்போதுமே ஒரு நிறுவனத்தை வழி நடத்துறதுக்கு சரியான கல்ச்சரை நம்ம க்ரியேட் பண்ணி அந்த கல்ச்சர் படி அதை கொண்டு போக ஆரம்பித்து ஒவ்வொரு மீட்டிங்கோட ரிவ்யூலையும் அதை மீனிங்ஃபுல் இன்சைட்ஸ், நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா டேஷ்போர்டு, ஒரு எம்ப்ளாயோட பெர்ஃபார்மன்ஸை அவரோட டேஷ்போர்டில் அவரே பார்க்குற மாதிரி, ஒரு எம்ப்ளாயோட பெர்ஃபார்மன்ஸில் எந்த இடத்துல அவர் டாஸ்க்கு சரியாக பண்ணலை அப்படின்னு அவரே தெரிஞ்சுக்கிற மாதிரி, இதெல்லாம் வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணுறதுக்கான ஒரு இது. இது பார்க்குறப்போ வெளியேருந்து பார்க்குறப்போ ஒரு காமனான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் இது தொடர்ந்து முயற்சி பண்ணுறப்ப தான் இதில் இருக்கக்கூடிய சரி தவறுங்கிறதே நமக்கு ஒரு புரிதல் வரும். ஸோ நம்ம நிறுவனம் பெரிய அளவுக்கு வளர்கிறதுக்கு கல்ச்சர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஒரு கல்ச்சரை உங்களோட நிறுவனத்துக்கும் நீங்கள் வைப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். அருமையான பிஸ்னஸ் சொந்தங்கள் அனைவருக்கும் பகவதி அருணின் நன்றி, வணக்கம்.